ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோயா கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக கேரட், பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு, சோயா பீன்ஸ் இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். சோயா பீன்ஸை ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுக்கிடுதோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கேரட், பச்சை மிளகாய், சோயா பீன்ஸ், இஞ்சி பூண்டு மூணையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுறோம். அதில் கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, கரம் மசாலா பொடி, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு இன்னொரு தடவை ஃபைனாக அரைச்சிக்கலாம். அதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி தட்டிக்கோங்க. அதன் கூட கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்துட்டு அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதை கையில் எடுத்து உருண்டையாக, அதாவது தட்டை மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி அழகாக ஒன்று போல் வட்ட வட்டமாக பிடிச்சிக்கோங்க. அடுப்பில் தோசை தவா வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து நம்ம செஞ்சு வச்ச கட்லெட்டை அப்படியே அதில் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணி எடுங்க. எண்ணெய் தெளித்தாலே போதும், ஊற்றணும் அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ப்ரௌன் கலரில் ரெடி ஆகிருக்கும். இப்போ அழகான கட்லெட் ரெடி.